ஜனம் தமிழ் நேர்களுக்கு வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மழை புயல் வெயில்னு எப்படியும் நம்ம கடந்து வந்துட்டோம் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள்னு ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் சார் வணக்கம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிம்ம ராசி நேர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் இந்த வருடம் சிம்ம ராசியை பொறுத்த உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஐந்தாம் இடத்தில் பிரவேசிக்கிறார் செவ்வாய் பகவானுடன் உங்கள் ராசியிலேயே சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார் ராசிக்கு முற்பகுதியில் குரு பகவானின் பார்வையும் சனி பகவானின் பார்வையும் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறது இந்த ஆண்டின் முற்பகுதியில் கொஞ்சம் சுபச்செலவுகள் கொஞ்சம் அதிகமாக நிகழும் புதிதாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது உங்களுக்கு மனோ தைரியமும் ஒரு புது தெம்பும் கண்டிப்பாக இந்த வருடம் கூடும் காலி நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது இளைய சகோதரி மற்றும் தாயாரின் உடல்நிலையில் அதிக அக்கறை காட்டுவீர்கள் மூத்த சகோதரிகள் மூலயமா உங்களுக்கு ஒரு நன்மை வந்து கண்டிப்பாக சேரும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பொற்காலமான தான் சொல்லணும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சம்பள உயர்வும் அதே போல் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குது மறைமுக எதிரிகளிடம் இருந்து ரொம்ப ஜாகிரதையாக இருந்துக்கணும் தொழிலில் கண்டிப்பாக வந்து ஒரு போட்டி நிலவும் கூட்டு வியாபாரிகள்கிட்ட வந்து சண்டைகள் வம்புகள் வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது ரெண்டு பேரும் ஒத்து போகிறது கொஞ்சம் நல்ல ஒரு பலாபலன்களை கொடுக்கும் எதிர்நபர்கள் எல்லாருமே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ப வேண்டாம் கொஞ்சம் யார் என்னங்கிறத கொஞ்சம் வேலிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய தொழிலில் வந்து நீங்கள் அவங்கள சேர்த்துக்கலாம் சிம்ம ராசி நேயர்களுடைய குழந்தைகளால் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும் அவங்களுக்கு வந்து பெயரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதுவும் பெரும்பாலும் விளையாட்டு விஷயத்தில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசி குழந்தைகளுக்கு இந்த வருடம் வந்து கண்டிப்பாக எல்லா விளையாட்டிலுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வெற்றிகளை வந்து குவிப்பார்கள் வேலை நிமித்தமாக அடிக்கடி கொஞ்சம் வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு சிரமம் ஏற்படும் வரவு செலவு கணக்குகளை உங்களுடைய வாழ்க்கை துணையிட்ட விட்டுறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக தென்படுறது சிறுநீரக தொற்று ஏற்படும் கொஞ்சம் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது வந்து நல்லது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண் அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு பதவி அவங்களுடைய கட்சியிலையும் சரி இது இதில் நாட்டிலையும் சரி கண்டிப்பாக தேர்தல்லையும் சரி அவங்க வந்து ஒரு கட்சி பதவி அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது பெண்களை பொறுத்த மட்டும் பூர்வீக சொத்து அவங்களுடைய தந்தையார் அவங்களுடைய தாத்தா மூலியமாக இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து அவங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும் மாணவர்கள் அதிக தேர்ச்சி பெறுவார்கள் சிம்மராசியை பொறுத்த மட்டில் எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கும் அவங்க ரொம்ப நாளாக இந்த கல்லூரியில் தான் நான் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லைஃப் ஆம்பிஷன் வச்சுருப்பாங்க அது வந்து கண்டிப்பாக இந்த வருடம் அவங்களுக்கு கிடைக்கும் மொத்தத்தில் சிம்மராசியை பொறுத்த மட்டில் இந்த ஆண்டு ஒரு எழுபத்தைந்து சதவீதம் நன்மையான பலாபலன்களையே வந்து சிம்மராசி நேரப்படுறாங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று தரிசித்து விட்டு வர வேண்டும் அப்புறம் வந்து மாதம் தோறும் உங்களுடைய அமாவாசை அன்று உங்களுடைய முன்னோர்களை வழி செய் வழிபாடு செய்வதும் வந்து ஒரு நல்ல ஏற்றமான ஒரு காலமாகவே அமையும் அமாவாசை தோறும் பசுவிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மழை புயல் வெள்ளம் இப்படி நிறைய விஷயங்களாக நம்ம கடந்து வந்திருக்கோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் என்று எனது உபாசனை தெய்வமான பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு எனது பலாபலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் ஹேமந்த ரிதவ் இனம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி இந்த புத்தாண்டானது பிறக்கிறது இந்த புத்தாண்ட பார்க்கும்போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்தில் நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் விருச்சிக ராசியில் சுக்ர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள் தனுசு லக்னத்தில் செவ்வாயும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள் கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் மீன ராசியில் பகவான் அமர்ந்திருக்கிறார் சிம்ம ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார் இதுதான் இந்த வருடத்தின் கிரக சங்க சஞ்சாரங்கள் இந்த வருடம் ஒரே ஒரு கிரகப்பயிற்சி மட்டும்தான் இருக்குது வருட கிரக கிரகப்பயிற்சிங்கிறது பார்க்கும்போது குரு பயிற்சி மட்டும் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார் அது ஒன்று தான் இந்த வருடத்தின் கிரகப்பெயர்ச்சி ஸோ பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கும் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு சனியினுடைய ஆதிக்கமும் சுக்ரனுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இந்த ஆண்டு பிறக்கிறது சனி சுக்ரன் புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் பிறப்பதினால் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த வருடம் கண்டுபிடிக்கப்படும் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கு நிறைய ஒரு மாறுதல்கள் உண்டாகும் இந்தியாவை பொறுத்தமட்டில் தகவல் தொழில்நுட்பம் ஐடி துறை அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு முதலான தொழில்கள் மேலோங்கும் நிறைய புது கண்டுபிடிப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம் நிறைய பேரும் புகழும் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்பற்றுது அப்புறம் சினிமாத்துறை சினிமா துறையை பொறுத்த மட்டில் புதிய புதிய இயக்குநர்கள் அவங்க படையெடுத்து வருவார்கள் புதிய புதிய படைப்புகளை நமது தமிழ் சினிமாவுக்கும் அங்கே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது கலைத்துறை எடுத்துட்டு புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வர்றதுனால அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தொழில்நுட்ப முறையை கையாண்டு அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க அப்புறம் இராணுவம் மற்றும் போலீஸ் துறை அவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல பொற்காலமான ஆண்டாக இருக்கும் இராணுவத்தை பொறுத்த மட்டும் உலக எங்கிலும் இருக்கும் மக்கள் வந்து மிச்ச நாடுகள் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இராணுவத்துக்கும் போலீஸ் துறைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்புறம் வெப்பநிலை இந்த ஆண்டு மிச்ச ஆண்டுகளை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம் அந்த வெப்பத்தினால மரணங்களும் கூட்டு மரணங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சனியினுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பிதினால் எந்த தொழில் செய்வதுனால இருந்தாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் எல்லாருக்குமே எல்லா தொழிலும் உள்ளவர்களுக்குமே சோம்பேடித்தனமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவங்களுடைய உழைப்பை கொட்டினால் மட்டும்தான் அவங்களுக்கான லாபத்தையும் வருமானத்தையும் அவங்களால ஈட்டக்கூடிய அளவுக்காக வந்து இந்த ஆண்டு இருக்கும் எல்லா முக்கிய முடிவுகளும் அரசியல்வாதிகள் நிறைய முக்கிய முடிவுகளை இந்த ஆண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எல்லா முக்கிய முடிவுகளுக்குமே நீதிமன்றம் தலையீடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நீதிமன்றத்தின் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து உயரும் இந்த வருடம் அரசியலில் ஒரு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும் என்ன மாதிரி மாற்றங்கள்னா பெரும்பாலும் பெண் அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி நிறைய வந்து தென்படுவாங்க திரைக்கு பின்னால் இவ்வளோ நாள் வந்து பெண் அரசியல்வாதிகள் வந்து வேலை செஞ்சிட்டு இருந்திருப்பாங்க அவங்க எல்லாம் மக்கள் முன்னாலே மக்களுக்கு மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்காக அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெண்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக கால ஆண்டாக இருக்கும் நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஆண்டாக இருக்கும் வளர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும் நிறைய பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது வழக்கம் போலவே பெண் மாணவர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சதவீதத்தினுடன் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவாங்க அப்புறம் பத்திரிகை துறை கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் சர்ச்சையில் தான் இருக்குது இந்த வருடம் இன்னும் சர்ச்சைகளுக்குள்ளாக ஆகுவதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது தேவையில்லாத விமர்சனங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து தென்படுவாங்க முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டு அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம் விவசாயத்தின் அவசியத்தை நாட்டு மக்கள் அனைவருமே உணர ஆரம்பித்து நிறைய பேர் விவசாயத்திற்கு உதவி செய்யற விதமாக இந்த ஆண்டு வந்து இருக்கும் அப்புறம் இந்த காற்றாலை உற்பத்தி காற்றாலை மூலயமா மின்சார உற்பத்தி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்தியாவுக்கு வந்து அதை நிறைய பேர் படையெடுத்து வருவாங்க அதுவும் மேலும் தமிழ்நாட்டுக்கு இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு நிறைய மின்சாரம் காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிற இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க பேட்ரி மூலயமா இயங்கக்கூடிய வாகனங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்புறம் முக்கியமாக நாடுகளுக்கிடையே ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும் நான் பெரியதா நீ பெரியதா அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அந்த ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும் இந்த ஆண்டு ரொம்ப கடுமையாக இருக்கும் இந்த போட்டி புறாமே கொஞ்சம் போர் மூல அளவுக்கு கூட கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது மொத்தத்தில் பண வருவாய்க்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது ஆனால் கடின உழைப்பை நம்பி இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே கொஞ்சம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் நன்றி வணக்கம்